வணக்கம், இது உண்மையோ ஆராய்க, is it true research it dot in. நான் உங்கள் யூதாகரன். நம்ம இலுமினாட்டிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். வங்கி மற்றும் பணத்தை பற்றின பகுதிகளை நான் உங்களுக்கு தந்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு அதன் அடிப்படையில் மக்களை அடிமையாக்கும் வங்கிகள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இதை நான் ரெண்டு வீடியோவாக தரப்போகிறேன். முதல் வீடியோவில் வங்கிகள் நம்ம மேலே நடத்துகிற மோசடிகளில் ரெண்டு, அதுக்கு அடுத்த வீடியோவில் மற்ற ரெண்டை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த வீடியோ நீங்கள் பார்க்குற முன்னாடி பழைய வீடியோ காசு பணம் துட்டு மணி மணி அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தே ஆகணும். அப்போ தான் அந்த வீடியோ புரியும். பழைய வீடியோ பற்றி சின்ன நினைவூட்டல் கொடுத்துட்றேன் பார்த்தவங்களுக்கு, அப்போ தான் வந்து இன்னும் தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடியும். அதாவது என்னென்னா, முதல்ல வந்து பணம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு பொருளை வாங்கணும்னா மக்கள் வந்து தன்கிட்ட இருக்க பொருளை கொடுத்து மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அரசர்கள் வந்தப்போ அவங்க சொன்னாங்க தங்கத்தை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு மக்களை நம்ப வச்சாங்க. அதனால் தங்கத்தை அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. ஏன்னா குறைந்த அளவு தான் தங்கம் கிடைக்கும். அது தங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு மக்களை கட்டுப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ரோச்சல் என்ன பண்ணான்னா, வெறும் காகிதத்திற்கு தங்கத்தின் மதிப்பு வர வச்சான். அதுக்கப்புறம் வெறும் காகிதத்தை அவன் கையெழுத்து போட்ட காகிதத்தை கொடுத்து அவன் என்னென்னலாம் வாங்கிக்கிட்டான். இதை நம்ம பார்த்தோம் பழைய வீடியோவில், கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மக்களை அடிமைப்படுத்தும் வங்கிகள். இதை வந்து ரெண்டு பகுதியாக பார்க்க போகிறோம். இந்த முதல் பகுதியில் வங்கிகளோட மோசடி இரண்டை பற்றி சொல்லுவேன். முதல் இது என்னென்னா, வங்கிகள் அது வந்து வெறும் காகிதத்தை பணமாக மாற்றுகிறது. அதுக்கு மூலமே கிடையாது. அதாவது மதிப்பில்லாத காகிதத்தை மதிப்புள்ள பணமாக வெறும் அச்சடிப்பதன் வழியாக மாற்றுகிறது. உலகிலே மிகப்பெரிய ஏமாத்து வேலை, மோசடி, இல்லைன்னா மிகப்பெரிய மூல செலவு எதுன்னா வெறும் காகிதத்திற்கு மதிப்பு இருப்பதாக மக்களை நம்ப வச்சது தான். உலகத்தில் இருக்க எல்லா ரிசர்வ் பேங்க் அப்புறம் ஃபெடரல் இந்த வங்கிகளெல்லாம் வந்து ரோச்சல் அப்புறம் வந்து மற்ற இலுமினாட்டி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நிர்வகிக்கிறாங்க. தங்கள் தங்களுக்கு அடிமையாக இருக்கிற நாடுகளில் அவங்க எளிதாக ரிசர்வ் பேங்கை தொடங்கிட்டாங்க. அது எப்படிலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் வந்து இந்தியாவை பற்றி நமக்கு தெரியும். இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முழுமையாக இலுமினாட்டிகள் கையில் போச்சு. எப்படி அது வந்து ஒரு எதிர்ப்பற்ற இலுமினாட்டிகளின் நாடாக மாறிச்சு. அதாவது மக்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டுன்னு நினச்சி இலுமினாட்டிகளை எதிர்க்க எதிர்க்க நிப்பாட்டிட்டாங்க. அதாவதுனா தாங்க சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்ட்டு இலுமினாட்டிகள் மக்களை நம்ப வச்சுட்டாங்க. இதை பற்றியும் பழைய வீடியோவில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம நாட்டுக்கும் ஒரு ரிசர்வ் பேங்க் ஆரம்பித்தாங்க. இப்போ இந்தியன் ரிசர்வ் பேங்க் அப்படிங்கிற பேரில் இருக்குது அது. இந்த வங்கி வந்து பணத்தை அடிக்குது, சரிதானே? அது வந்து எப்படி வெறும் வெத்து காகிதத்தை அடித்து தருது. அதை நம்ம பணம்னு நம்புகிறோம். இதுதான் முதல் மோசடி. அதில் வந்து ஏதோ கவர்னர்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறாராம், அதனால அது நல்ல நோட்டாம்.
கவர்னர், பிரதமர் எல்லாருமே வந்து இலுமினாட்டிகளால் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து வந்து ரெண்டாவது இது என்னன்னா வட்டி அப்படிங்கிற ஒரு இது. அதை புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து கவனமாக இந்த படத்தை பாருங்கள். அதான் என்ன, வங்கியால் உருவாக்கப்பட்ட பணம் ஏ அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஏயோட மதிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க. ஒரு வங்கி இருக்குது, அது ஆயிரம் ரூபாய் நோட்டு அடிக்குது, சரியா? இப்போ வந்து அது வந்து நம்மகிட்ட அந்த ஆயிரம் ரூபாயை தருது. இப்போ என்கிட்டயே தருதுன்னு வச்சுக்கோங்க, யூதாகரன்ட்டு அது ஆயிரம் ரூபாய் தருது, வட்டி ஒரு ரூபாய்க்கு. நான் வந்து அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ரூபா சேர்த்து ஆயிரத்தி ஒரு ரூபாயா திருப்பி கொடுக்கணும். நானும் நிறையா இதெல்லாம் செய்கிறேன், வேலைலாம் செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த ஆயிரம் ரூபாயை திருப்பி கொடுத்துட்டேன். ஆனால் என்ன தான் பண்ணாலும் என்னால் அந்த ஒரு ரூபாய் திருப்பி கொடுக்கவே முடியல. நானும் தேடி பார்த்தேன், எங்கேயுமே அந்த ஒரு ரூபா கிடைக்கல. ஏன் தெரியுமா? வங்கி அடித்ததே மொத்தம் ஆயிரம் ரூபாய், கூட ஒரு ரூபாய் என்னால் எப்படி கொடுக்க முடியும்? அதனால என்னால் கடைசி வரைக்கும் அந்த ஒரு ரூபா கொடுக்கவே முடியாது. அதுவும் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து முழுமையாகவும் நம்மளோட நம்ம வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறது இல்லை. நம்ம வந்து ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து மறுபடியும் அந்த வங்கி இன்னொருத்தன்ட்ட அந்த ஐநூறுரூவாயை வட்டி கொடுத்துருது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இதை வந்து வட்டின்னு வேற சொல்ல மாட்டாங்க, கடன் கடன் கொடுத்துருது. இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஐநூறுரூவாய்க்கு அவன் வந்து என்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா வாங்கின மாதிரி அவங்ககிட்ட ஐம்பது பைசா வாங்குறான், சரியா? இப்போ என்ன ஆகுதுன்னா, அவனும் எக்ஸ்ட்ரா ஐம்பது பைசா கொடுக்கணும், நானும் எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கொடுக்கணும். மொத்தம் ஒன்னாறு ரூபா அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கு வங்கிக்கு. ஆனால் அந்த ஒன்னாறு ரூபாங்கிறது பணமாகவே இல்லையே, காகித பணமாக அந்த ஒன்னாறு ரூபாய் இல்லை. இந்த ஒன்னாறு ரூபாயை நம்மளால் கடைசி வரைக்கும் அந்த வங்கிக்கு திருப்பி கொடுக்கவே முடியாது. இப்போ ரெண்டு பேருக்கு இந்த நிலைமைன்னா எத்தனை பேர் கடன் வாங்குறாங்க உலகம் ஃபுல்லாக கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து வங்கிட்ட கடன் வாங்குகிறோம், சின்ன வங்கிகள் ரிசர்வ் பேங்கிட்ட கடன் வாங்குது, ரிசர்வ் பேங்க் உலக வங்கிட்ட கடன் வாங்குது, ஒவ்வொரு நாடும் கடன் வாங்குது. இப்போ வந்து அந்த வட்டியோட விகிதம் எவ்வளோக்கு போகுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ வந்து நம்மளால் அந்த வட்டியை திருப்பி கொடுக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதற்கு நம்ம வந்து இது கொடுத்துருப்போம்ல, எங்களால் திருப்பி கட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் வீடையோ இல்லைன்னா நகையோ எதையாவது ஒன்று வச்சுருப்போம். அவங்க வந்து அந்த வட்டிக்காக நம்மளுடைய இதை திரும்பி வாங்கிக்கிறாங்க. வெத்து காகிதத்தில் உருவாக்கப்பட்ட பணத்திற்கு பதிலாக நான் என்னத்தை கொடுக்குறேன்னா என்னுடைய நிலத்தையோ வீட்டையோ கொடுக்குறேன். அவங்க வந்து வெத்து பணத்தை இலுமினாட்டிகள் இப்போ வந்து மதிப்புள்ளதாக மாற்றிட்டாங்க. எப்படி அது எங்கேருந்து போச்சு? நம்மளுடைய வேலை, நம்ம வந்து போய் செய்கிற வேலையினால அந்த வேலையின் மதிப்பு பணத்துக்கு போகுது. இல்லைன்னா நம்மளுடைய நிலம், வீடு, தங்கம் அதோட மதிப்பு பணத்துக்கு போகுது. அவங்க வெத்து காகிதத்தை அடித்து நம்மகிட்ட இருந்து அதற்கான மதிப்பை உருவிக்கிறாங்க. இலுமினாட்டிகள் வந்து வட்டி இல்லாத கடன் வாங்கினதுக்காகவே சில நாடுகள் மேலே போர் தொடுத்திருக்காங்க, பலரை கொலை செஞ்சுருக்காங்க.
ஒரு அரசு நினச்சதுன்னா வட்டி இல்லாமல் கடன் கொடுக்க முடியும். ஏன்னா அது வந்து வெறும் காகிதத்துல தான் உருவாகுது. மக்கள் வந்து தங்களோட பொருட்களை மாற்றிக்கிறதுக்காக பயன்படுத்துறதுக்கான ஒரு இது, அவ்வளவுதான். அதில் எதுவுமே கிடையாது. அதை வந்து நாடு நினச்சிச்சுன்னா, நம்ம கவர்மெண்ட் நினச்சின்னா இலவசமாக கொடுக்க முடியும். ஆனால் வந்து அதை செய்ய மாட்டாங்க. இலுமினாட்டிகள் செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா இதை ஏற்கனவே முயற்சி செய்த பல அதிபர்கள் இறந்துருக்காங்க. இந்த வட்டி இதை நம்மளால் கடைசி வரைக்கும் கட்டவே முடியாது. வேணா தனி மனிதனுங்கிறதுல நான் என்கிட்ட வந்து இன்னொருத்தனுக்கு இந்த வட்டியை மாற்றி விட முடியும். ஆனால் கடைசியில் பாதிக்கப்படுறது என்னதோ மக்கள் மட்டும்தான். கடைசியில் வட்டியை கட்ட முடியாமல் ஒவ்வொருத்தரும் சாகுற வரைக்கும் வேலை செஞ்சு வாழ்க்கையை வீணடிக்கிறோம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு, வேலை செஞ்சு சாவதற்கு இல்லை. இதுதான் அந்த வங்கியுடைய மிகப்பெரிய தீங்கு. வங்கிகள் பேராபத்தானவை. உலகம் ஃபுல்லாக மக்கள் வந்து பட்டினியால் சாகுறதுக்கும் இந்த பணமும் வங்கிகளும் தான் காரணம். உலகம் ஃபுல்லாக பலர் வீடுகள் இழந்து, நிலம் இழந்து, குழாய்கள்லையும் தெருவோரத்துலேயும் தங்குறதுக்கு காரணம் இந்த வங்கிகள் தான். வங்கிகள் உலகத்திலேயே பேராபத்தானவை. இதை புரிஞ்சுப்போம். வங்கிகள்கிட்ட தப்பிக்க முயற்சி செய்வோம். நம்ம வங்கிகளற்ற ஒரு சமூகத்தை நோக்கி நகர்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதுவும் வட்டிக்கு கடன் கொடுக்காத வங்கிகள்னா கூட பரவாயில்லை. அது மீண்டும் நம்ம பழைய வாழ்க்கை முறைக்கு திரும்பி ஆகணும். இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்குறோம் வங்கிகளோட தீமையை பற்றி. ஒன்று வந்து பணம் என்பது எதுவுமே இல்லாத ஒன்றிலிருந்து உருவாக்கப்படுகிறது. அதுக்கு மதிப்பே இல்லை, ஆனால் மதிப்பு இருக்கிறத நம்ப வச்சுருக்காங்க. ரெண்டாவது, வட்டி அப்படிங்கிற ஒன்று நம்மளை கடைசியில் அடிமைத்தனத்தில் கொண்டு போய் சேர்க்குது. நம்ம நீங்களும் நானும் அடிமையாகாட்டாலும் நம்ம வாங்கின கடனுக்கும் எவனோ ஒருவன் கடைசியில் அடிமையாகிறான். அதனால் உலகத்தில் மக்களுக்கு நடக்கிற அனைத்து தீமைக்கும் இந்த வங்கிகளே முக்கிய காரணமாக இருக்குது. மலாலா யூசுப்சை ஒரு இலுமினாட்டி. அப்புறம் ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸில் வர்ற இலுமினாட்டிகள் உண்மையான இலுமினாட்டிகள் இல்லை, அது ஒரு கதை. அப்புறம் காசு பணம் துட்டு மணி மணி, இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்க்குறதுக்கு மறக்காதீங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய மொபைல் நம்பர் இருக்குது, அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஏற்கனவே நான் ப்ராட்காஸ்ட் மெசேஜ் அனுப்பிட்டுருக்கேன் எல்லாருக்கும். புதிய வீடியோவோ செய்தியோ வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் மெசேஜ் வழியாக அனுப்பிடுவேன். செய்ய வேண் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், என் எனக்கு ஒரு சின்ன மெசேஜ் அனுப்புங்க போதும். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் புது வீடியோக்களை பார்க்க முடியும். நன்றி.